அன்னை சோனியா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திருமதி அன்னை சோனியா காந்தியின் 78வது பிறந்த நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் அன்னை சோனியா காந்தி நீண்ட ஆயுள்களுடன் பூரண நலத்துடன் வாழ வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் தலைவர் லலித் ஆண்டனி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏகமண்டவன், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் பி.சி. சேகர், ரஹமத்துல்லா, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி, முன்னாள் SC/ST பிரிவு மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். மேலும் இந்த விழாவில் முன்னாள் மாவட்ட தலைவர்களான நஞ்சில் நாராயணன், மூர்த்தி, கோவிந்தசாமி, நாராயணமூர்த்தி, ராஜகுமாரவேல் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பாண்டுரங்கன், சரவணன், ஜாவித், மாரியப்பன், சித்திக், சக்தி, முனிசாமி, எல்லப்பன், திம்மராயன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு, மேலும் இதே போன்று ஓசூர், போச்சம்பள்ளி, மத்தூர், காவேரிப்பட்டினம், ஊத்தங்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் கட்சியினர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.